இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். சங்கீதம் இருபத்தி ஆறு. இந்த சங்கீதத்துக்கு இங்கே தலைப்பு இல்லை, நம்ம ஒரு தலைப்பு வச்சு இந்த சங்கீதத்தை தியானிக்கலாம். நியாய தீர்ப்பை குறித்து பயமில்லாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது இந்த சங்கீதத்துக்கு நமக்கு ஒரு தலைப்பு. போன வாரம் நமக்கு வந்து பிரசங்கம் எதற்கு பயப்படணும், ஏன் பயப்படணும் பார்த்தீங்களா யூடியூப்பில் போன வாரம் பிரசங்கத்தை? அதனோட தலைப்பு எதுக்கு பயப்படணும், ஏன் பயப்படணும். இந்த வாரம் சங்கீதத்தோட தலைப்பு நியாய தீர்ப்பு குறித்து பயமில்லாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், அதுதான் இன்றைக்கி தலைப்பு. தாவீது ராஜா என்ன செஞ்சார்? அவரோட நித்திய வாழ்வு கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும், நியாய தீர்ப்பில் நான் தப்பிச்சுக்குவேன் அப்படிங்கிறதுக்கு அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம இந்த சங்கீதத்தில் பார்க்குறோம். இதனோட பின்னணி வசனம் எட்டை வச்சு இதனோட பின்னணி இப்படியா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆலயத்தை வாஞ்சிக்கிறேன், சபைகளிலே நான் கர்த்தரை கண்டிப்பாக துதிப்பேன். அவர் இருக்கும்போது ஆலயம் இருந்ததா? ஆலயம் இல்லை. ஆனால் அவர் சபை ஆலயம் கட்டுறதுக்கு ரொம்ப வாஞ்சித்தார். இடத்த வாங்கிட்டார், இடம் வாங்கினார், கேதுரு மரங்களை வாங்கி வச்சார், ஆலயத்துக்கு வேண்ட முட் பனிமுட்டுகள் தூணெல்லாம் வாங்கினார், எல்லாமே வாங்கி வச்சிருந்தார். அவரால் ஆனால் கட்ட முடியல. அவரை கட்டுறதுக்கு ஆண்டவர் வந்து அனுமதி கொடுக்கல. அதனால் அவருக்கு ரொம்ப வாஞ்ச ஒரு கூடாரத்தை போட்டு அந்த கூடாரத்துக்கு வார வாரம் தவறாமல் போயிட்டு இருந்தார். சபையில் போய் குடும்பத்தோடு போய் சபையில் வந்து து ஆண்டவரை துதிக்கிறது அவ்வளோ ஒரு விருப்பம் அவருக்கு. ஆனால் அவருக்கு வந்து ஆசாரியராகவும் முடியல. அவர் பாஸ்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசை தாவீது ராஜாவுக்கு. ஆனால் ஆண்டவர் அதுக்கு அனுமதிக்கலை. ஒன்று அவர் வந்து அரசனாக அவர் வந்து அபிஷேகிக்கப்பட்டார், கடவுளால் தெரிந்தெடுக்கப்பட்டனாக மனிதனாக இருந்தாரே தவிர அவருக்கு ஆலயம் கட்டுறதுக்கோ அதில் ஆசாரியனாக பணிபுரியறதுக்கோ அவருக்கு ஆண்டவர் வந்து அனுமதி கொடுக்கல. அந்த ஒரு வாஞ்ச ரொம்ப அவருக்கு இருந்திருக்குது, எப்படியாவது பாஸ்டர் ஆயிடணும் அப்படின்னு. அவருக்கு ஆலயத்தில் வந்து அவருடைய அதிசயங்கள்லாம் விவரித்து பேசணும், பிரசங்கம் பண்ணணும்னு ஒரு ஆசை. வசனத்தில் இருக்கு பாருங்க, இதில் அவருடைய வசனம் ஆறு ஏழாவது வசனத்தில் இருக்கு பாருங்க. துதித்து விரிவாய் அவருடைய அதிசயங்களெல்லாம் பேசணும்னு அவருக்கு ஆசை இருந்திருக்குது, ஒரு பிரசங்கம் பண்ணணும்னு. ஆண்டவர் அதுக்கு அனுமதிக்கவே இல்லை. அந்த ஒரு ஏக்கத்தில் இந்த சங்கீதத்தை அவர் எழுதியிருக்கார் பாருங்க. அப்படி நம்ம இந்த சங்கீதத்தோட சிறப்பாக பார்த்தோம்னா ஆறு ஏழாவது வசனத்தில் துதித்து விரிவாய் பிரசங்கம் பண்ண அவருக்கு பெரிய வாஞ்சை இருந்தது. அந்த பரிசுத்தத்தை குறித்து உமது ஆலய பீடத்தை நான் வந்து சுற்றி சுற்றி வருகிறேன் ஆண்டவரே, நான் என்னைய பரிசுத்தப்படுத்திக்கிட்டேன், என்னுடைய குற்றங்கள் எல்லாத்தையும் உம்மட்ட சொல்லிட்டேன், என்னுடைய கைகளை வந்து சுத்தமாக வச்சுருக்கிறேன், உம்முடைய பீடத்தை நான் சுற்றி சுற்றி வருகிறேன், எப்பயாவது சான்ஸ் கொடுங்களேன் மேலே பீடத்து மேலே ஏறுறதுக்கு அப்படின்னு. பீடத்து மேலே நம்மளாம் ஏன் ஏறக்கூடாது அப்படின்னா அது பலிபீடம். அது அவருக்கு தெரிஞ்சிச்சு தாவீது ராஜாவுக்கு. அவர் தானே ராஜா இஸ்ரவேலுக்கு, அவர் ஏறி இருக்கலாம்ல, பலிபீடத்தில் ஏறி இருக்கலாம்ல, ஏன் ஏறலை? அவரால் ஏறக்கூடாது, ஆண்டவர் அனுமதி இல்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நம்மளும் ஏன் ஏன் ஏறணும், யார் ஏறணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கணும். அதை ரொம்ப இந்த சங்கீதத்தில் ஒரு தன்னடக்கத்துடன் கடவுளின் கிருபையை நாடும் ஒரு அழகான ஜெப சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு ராஜாவாக இருந்தாலும் ஒரு ஆலயத்தில் ஒரு சபையில் நான் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னடக்கத்தோட அவர் செய்கிற ஒரு ஜெப சங்கீதம். முதல் ஒன்று இரண்டு வசனங்கள் நமக்கு என்ன சொல்லுகிறது வசன பிரிவாக பார்த்தா அப்படின்னா, நியாய தீர்ப்பை குறித்து பயப்படாமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டுன்றதுக்கு முதல் பாயிண்ட் அவர் சொல்கிறது நேர்மையான வாழ்வு. நேர்மையான வாழ்வு வாழணும்னு ஒன்று ரெண்டு வசனத்தில் சொல்கிறாரு. ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம யாராவது சபைக்குள்ளே யார்கிட்டையாவது நம்ம விசாரிச்சுக்கிறோமா? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்னு சும்மா வாய் வார்த்தைக்கு கேட்குறோம். உண்மையிலேயே உங்களோட லௌகீக வாழ்க்கை எப்படி இருக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து விசாரிக்கணும். ஆவிக்குரிய நண்பர்கள் யாராவது இருக்கிறாங்களா? நீங்கள் எந்த சபைக்கு போகிறீங்க? எங்கள் பாஸ்டர் இந்த வாரம் இந்த பிரசங்கம் பண்ணார், உங்கள் பாஸ்டர் என்ன பிரசங்கம் பண்ணார், அது எப்படி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு, எந்த வசனத்திலிருந்து பேசுனாங்க, இதெல்லாம் வந்து ஆவிக்குரிய நண்பர்களோட நம்ம பேசிக்கணும். நம்ம வேலை செய்கிற இடத்துலையோ நம்ம பார்க்குற பழகுற இடத்துலையோ ஆவிக்குரிய வாழ்க்கை நம்ம குடும்பங்களிலேயோ நம்ம வந்து இதை வந்து பேசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து அவர் வந்து யார் விசாரிக்க அனுமதிக்கிறார் பாருங்க. நம்ம தாய் தகப்பன் பிள்ளைகளிடமோ ஒரு பாஸ்டர் விசுவாசியிடமோ கூட விசாரிக்க முடியாது. இன்னைக்கு உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குப்பா, குடும்ப ஜெபம் பண்ணுறியாப்பா, ஞாயிற்றுக்கிழமை விடாமல் போறியா, தசமபாகம் கொடுக்குறியா, காணிக்கை கொடுக்குறியா, என்னென்ன பண்ணுறேன்னு இதெல்லாம் வந்து ஒரு பாஸ்டர் கூட நேரடியாக விசாரிக்க முடியறதில்ல இன்றைக்கி சூழ்நிலையில். ஆனால் தாவீது ராஜா தன்னை வந்து இருதயத்தை ஒப்பு கொடுக்குறாரு பாருங்க. ஆண்டவரே, என்னுடைய உள்ளிந்திரியங்களை எல்லாம் நீங்கள் விசாரித்து பாரும், நான் ஆவிக்குரிய வாழ்க்கை தான் வாழ்கிறேன், நான் ஒரு பரிசுத்த வாழ்க்கை தான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட ஜெபிக்கிறாரு. என்ன நீங்கள் வந்து பரிசோதித்து பாருங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறாரு. அதுதான் நேர்மையான வாழ்வு. அந்த நேர்மையான வாழ்வு எப்படி எப்படி இருக்குது அப்படின்னா, கடவுள்கிட்ட தன்னை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீங்கள் என்னோடய உள்ளிந்திரியங்களெல்லாம் விசாரித்து பாருங்கள், நான் உண்மையாக இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி ஒப்பு கொடுக்க முடியும். என் எத்தனை பேருக்கு நம்மளால் அப்படி முடியும்?
நம்மளுடைய தாய் தகப்பன்கிட்டயே நம்மளை ஒப்பு கொடுக்க முடியாது. என்னுடைய செல்ஃபோனை ஆன் பண்ண ஆஃப் பண்ணாமல் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போயிட முடியுமா? ஒரு நாள், ஒரே ஒரு நாள் அப்பா அம்மா இருக்கிறப்ப நீங்கள் வந்து செல்ஃபோனை விட்டுட்டு போயிட முடியுமா? ஒரே ஒரு நாள் பாஸ்டர்கிட்ட முழுமையாக என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இப்படி தான் இருக்குது பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட முடியுமா? மனம் திறந்து பேசிட முடியுமா? சொல்லிட முடியுமா? எத்தனை உண்மைகளை மறைக்கிறோம், எத்தனை பொய்கள், நேர்மையான வாழ்வு அப்படிங்கிறது அதில் அடிபட்டு போகுது. அப்போ நமக்கு அந்த நித்திய வாழ்வுக்கு நம்ம பயப்படணும். அதுக்கு நம்ம நியாய தீர்ப்புக்கு பயப்படணும். ரெண்டாவது பாருங்கள், மூணாவது வசனம், தெய்வீக கருணை இரக்கம் வேண்டி ஒரு ஜெபம், ஒரு டிவைன் மெர்சி எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. கடவுளின் அன்பும் அவருடைய வசனங்களும் எனது வாழ்க்கைக்கு வழி நடத்தும் ஒரு பொருட்களாக இருக்கிறது. அதனால் ஆண்டவரே, உலகத்தில் இருக்கிற சக மனிதர்களிடம் அன்பாக இருக்கவே என்னால் முடியலையே, சக மனிதர்களிடம் நான் அன்பாக இருக்க நாம் விரும்புகிறோமா? அப்படி ஒரு விருப்பமே இல்லாத போது தாவீது ராஜாவோட விருப்பம் என்னவா இருக்கிறது? கடவுளோட என் அன்பு பெருக வேண்டும், அவருடைய வார்த்தைகளால் நான் வழி நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜாவோட ஒரு எண்ணம். அவருடைய கருணையும் இரக்கமும் இப்படி எனக்கு இருக்க வேண்டும், அவருடைய அன்பும் அவருடைய வழிகாட்டுதலும் அவருடைய வசனங்களின் மூலமாக எனக்கு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறார். ஏன்னு கேட்டால் நம்ம என்னத்தை செய்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். உலகம் இப்படி தான் சொல்லுது, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், அதுதானே சொல்லுது. நீங்கள் ஒருத்தர்கிட்ட அன்பு காட்டினா நீங்கள் அன்பை பெறுவீர்கள். நீங்கள் உள்ளுக்குள்ளார ஒன்று வச்சுட்டு இன்னொன்று மாற்ற செஞ்சீங்கனாக்கா என்ன நீங்கள் உள்ளுக்குள்ளே நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அதுதான் இங்கே வந்து தாவீது ராஜா சொல்கிறாரு, கருணையும் இரக்கமும் முழுமையாக எனக்கு கிடைக்க வேண்டும். அப்படின்னா உம்முடைய வசனங்கள் என்னை வழி நடத்த வேண்டும், அன்பு பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூணாவது பாருங்க, நான்கு ஐந்து வசனங்கள். இந்த நான்கு ஐந்து வசனங்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு மன்றாட்டு, தீயவர்களிடமிருந்து விலக்கி வாழ்வது. ஆண்டவரே, தீயவர்களிடமிருந்து என்னை விலக்கி காத்துக்கொள்ளும். இது ஒரு வித்தியாசமான ஜெபமாக இருக்கு இல்லையா? ஆண்டவர் வந்து இவரை தீயவர்களிடமிருந்து விலக்கணுமாமா, இவரை விலக்கி வாழ வைக்கணுமாமா. நம்ம அங்கேருந்து பிரிஞ்சு போகிறத விட ஆண்டவர் வழிகாட்டி நீ இங்கே வேண்டாம், இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு போகணுமா. அதுக்கு அவர் ஜெபிக்கிறார். எப்படி ஜெபிக்கிறார் பாருங்க. யார் தீயவர்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு இது சொல்கிறாரு. பொய் பேசுபவன், வீண் பேச்சு பேசுபவன், வஞ்சனையான எண்ணங்களை நினைப்பவன், இரண்டு நிலை உடையவன். இரண்டு நிலை உடையவன் அப்படின்னாக்க உள்ள ஒன்று, வாயில் ஒன்று, பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்று. இப்படி இருக்கிறவன் இறைநிலை உடையவன். இப்படி இருக்கிறவன் எல்லாம் வந்து தீயவன் அப்படின்னு சொல்கிறார். பொய்யை பற்றி இன்றைக்கி பேசினார் பாஸ்டர் இல்லைங்களா? ஆமாம். அதில் வந்து பரிசுத்த பொய் அப்படின்னு சொல்லி என்ன அதில் பரிசுத்த பொய் அப்படிங்கிறது என்ன? சர்ச்சுக்கு வர முடியலன்றதுக்கு காரணத்தை வந்து மாற்றி சொல்கிறது தான். வேலைக்கு போயிருப்பேன், இன்றைக்கி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா சம்பளம்னு சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கி வேலைக்கு போயிருப்பேன். ஆனால் இங்கே சொல்கிற காரணம் வேறு காரியமாக இருக்கும், வேறு காரணமாக இருக்கும். முகூர்த்தமே இருக்காது, கல்யாணம் ஒரு காரணம். கல்யாணத்துக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே போகிறது, ஞாயிற்றுக்கிழமை சண்டே சர்வீஸை விட்டுட்டு போகிறது, அதுக்கு ஒரு பொய் சொல்கிறது. இதெல்லாம் வந்து அவங்க நினச்சிக்கிறாங்க பரிசுத்த பொய்ன்னு. பொய்க்கு எந்த விதமான இதுவுமே பொய் பொய் தான். சொல்லிட்டா பொய் பொய் தான். அந்த வாயில் நீ ஒன்று சொல்லிவிட்டு உன்னோட செயல்பாடு வேறையாக இருந்துச்சுனாக்கா நீ இருநிலை உடையவன், நியாய தீர்ப்பில் நீ சேர்த்து கொள்ள மாட்டாய் அப்படின்னு தாவீது ராஜா இங்கே சொல்கிறார். இவங்ககிட்ட இருந்து இந்த மாதிரி ஆட்கட்டில் இருந்தால் என்னை விளக்கிருங்க ஆண்டவரேன்னு ஜெபிக்கிறார். எனக்கு கூட்டமே இல்லைனாலும் பரவாயில்ல, ரெண்டே பேர் இருந்தாலும் போதும். அவர் போகிறதே அந்த கூடாரத்துக்கு தான். அந்த கூடாரத்தில் போய் ட டேபர்னாக்கில் அதில் தான் போய் அவர் வந்து வழிபாடு நடத்தினார். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் எனக்கு வேண்டாவே வேண்டாம் ஆண்டவர், நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போய் துதிச்சா போதும் அப்படின்னு அவருக்குள்ளார ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டு. அதனால் இவர்களிடமிருந்தெல்லாம் என்னை விலக்கி என்னை வழி நடத்துங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கடுத்தது ஆறு முதல் எட்டு வரை இருக்கிற வசனங்கள், ஆலயத்தையும் ஆராதனையையும் விரும்புவது. இதுதான் தாவீது ராஜாவோட ரொம்ப விருப்பமாக இருந்தது. இதுதான் ஒரு ஆலயம், ஜனங்க கூடணும், அவங்க மத்தியில் அவர் வந்து ஆராதனை செய்யணும், அவரை புகழணும், பாடணும். எத்தனை பேர் சாம் இருந்தாங்க தாவீது ராஜாவோட இதில் கொயரில்? அவருடைய பாடல் குழுவில் எத்தனை பேர் இருந்தாங்க? நம்ம படிச்சிருக்கிறோம், நாலாயிரம் பேர். எத்தனை பேர்? நாற்பது பேர் இன்றைக்கி வச்சு ஒரு கொயர், அறுபது பேர் நூறு பேரை வச்சு கொயர் நடத்துகிறா என்னன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பேர் சிம்ஃபனி இசை. ஒரு நூறு பேர் இரநூறு பேர்த்த ஒன்றா ஒரு ப இதை வாசிக்க வச்சுட்டா, ஒரு சின்ன பீஸை வாசிக்க வச்சுட்டா அதுக்கு பேர் வந்து சிம்ஃபனி இசை. தாவீது ராஜா எத்தனை பேர் வச்சுருந்தாரு? நாலாயிரம் பேர் கொயரில். எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க, எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். அப்படி பண்ணுறதுல அவருக்கு ஆசை, ஆலயத்தில் அப்படி பண்ணுறதுல அவருக்கு ஒரு ஆசை. அந்த ஆராதனையில் பிரியப்படுபவராக இருந்தார். அதுதான் ஆறு முதல் எட்டு வசனங்கள் சொல்லுது. கைகளை பரிசுத்தப்படுத்தி கொண்டு ஆராதனை செய்வது, அதில் ஈடுபடுவது எனக்கு மிக விருப்பமாக இருக்கிறது. கொலை பாதகம் செய்யாதிருக்குதல், பாவம் செய்பவர்களோடு என்னை சேர்க்க வேண்டாம் ஆண்டவரே, என்னை பாவம் செய்கிறவர்களோடு விலக்கி ஆராதனைக்கு என்னை சேர்த்து கொள்ளும். என்னுடைய கைகளை சுத்தமாக்கி பரிசுத்தமாக என்னை உமது ஆராதனையில் சேர்த்து கொள்ளும். அப்போ ஒரு பதினொன்று பன்னெண்டு வசனங்கள்ல என்ன சொல்கிறாரு? ஒரு நம்பிக்கை நிறைந்த ஒரு முடிவு ஜெபம் சொல்கிறாரு. இப்படி என்னை ஆலயத்தில் பரிசுத்தத்தோடு உம்மை ஆராதிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா, பாவம் அவருக்கு கடைசி வரைக்கும் அப்படி ஒரு சான்ஸ் கிடைக்கவே இல்லை.
அவங்க மகன் சாலமோன் வந்து தான் ஆலயம் கட்டினார். ஆனால் அவரோட ஜெபம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இப்படி என்ன நீங்கள் ஆராதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்கன்னா உமக்கு உகந்த நேர்மை வாழ்வு நான் வாழ்வேன், விடுதலையும் ஆசீர்வாதமும் எனக்கு உங்ககிட்ட இருந்து வரும், சபை நடுவே மக்களுக்கு முன்பாக நான் சாட்சி சொல்லி உம்மை போற்றுவேன். கடைசி வசனம் அப்படி தான் சொல்கிறது, சபைக்கு முன்னால் சாட்சி சொல்லி உம்மை நான் போற்றுவேன். எதுக்கு கேட்குறாரு பாருங்க. நமக்கு ஈஸியாக ஒரு ஆராதிக்கிறதுக்கு அழகாக ஃபேன் போட்டு, அழகாக சேர் போட்டு, நமக்கு மைக்கு எல்லா சகல வசதிகளோட இன்றைக்கி வந்து ஆராதனை கிடைக்குது. அவருக்கு அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஆனால் அவருக்கு ஒரு வாஞ்சனை, இப்படிலாம் நான் ஆராதிக்கணும் ஆண்டவரே, சபை நடுவே சாட்சி சொல்லி பாடி துதித்து உம்மை ஆராதிக்கணும், என்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு ஆராதிக்கணும், அப்போ உம்முடைய கிருபையும் ஆசீர்வாதமும் எனக்கு கிடைக்கணும், அதில் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா ஜெபிக்கிற ஒரு அழகான தன்னடக்கத்துடன் கடவுளின் கிருபையை நாடும் ஒரு அழகான ஜெப சங்கீதமாக இந்த சங்கீதம் இருக்கிறது. எனவே நியாய தீர்ப்பை குறித்து பயமில்லாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? நேர்மையான வாழ்வு வாழ வேண்டும், பிறரை அன்பு செய்ய வேண்டும், அதே போல் கடவுளிடம் அன்பாக இருக்க வேண்டும், கடவுளின் அன்பை பெற வேண்டும், தீயவர்களிடமிருந்து விலகி வாழ வேண்டும், ஆலயத்தையும் ஆராதனையும் விரும்ப வேண்டும். ஒரு நம்பிக்கையான ஒரு ஒரு முடிவான ஒரு நம்பிக்கை, நித்தியம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வாழ வேண்டும். இதெல்லாம் கடவுள்கிட்ட தான் கிடைக்கும், மனுஷன்ட்டிருந்து எதுவுமே எனக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு திடமான நம்பிக்கை இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தா, இந்த சங்கீதத்துக்கு நிறையா இயேசு கிறிஸ்துவோட வசனம் இருக்குது. ஆனால் உதாரணத்துக்கு சங்கீதம் இருபத்தி ஆறில் நாலு அஞ்சு வசனத்துக்கு ஈடா மார்க் ரெண்டில் பதினஞ்சு பதினேழு தாவீது ராஜா என்ன ஜெபம் பண்ணார்? பாவிகளிடமிருந்து விலக்கி ஆராதிக்கிறதுக்கு என்னை கொண்டு போங்க ஆண்டவரேன்னு. இங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? பாவிகளுக்காகத்தான் நான் அந்த உலகத்திலே வந்திருக்கிறேன், பாவிகளெல்லாம் என்ன பண்ண போகிறேன், ஒன்று சேர்த்து ரட்சிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டுக்கும் கான்ட்ரவர்சி இருக்கா? தாவீது ராஜா இருந்ததுக்கும் இயேசு சொன்னதுக்கும். அப்போ எவ்வளோ கிருபை பெற்றவர்கள் நம்ம. எவ்வளோ தூரத்தில் தாவீது ராஜா கடவுளை விட்டு விலகி இருக்கும் போது அவருடைய வாஞ்சை இருக்குது. இயேசு இங்கே வந்து நமக்காக உயிர்த்தந்து நமக்குள்ளார குடி கொண்டுட்டார், நம்ம கூடயே இருக்கார். நினச்சா பரிசுத்தாவி நமக்குள்ளார வந்து இருக்கும். இப்படியெல்லாம் கிருபை இருக்கும்போது நம்ம விலகி விலகி விலகியே இருக்கிறோம். எந்த யாராக இருந்தாலும் உள்ள சபையில் சேர்த்துங்கன்னு சொல்கிறார். அவன் பெரிய பாவி, பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் அவனைத்தான் முதல்ல கூப்பிட்டு முதல் சேரில் உட்கார வைகின்றார் இயேசு கிறிஸ்து. அவங்களுக்காக தான் நான் வந்தேன் அப்படிங்கிறார். இங்கே தாவீது ராஜா சவம் ஜெபம் பண்ணும்போது என்ன சொல்கிறாரு? அவர் ரொம்ப சலிச்சு போய், இப்படிப்பட்ட பாவி இருந்தாலும் தயவுசெய்து அவனை உள்ள சர்ச்சுக்குள்ளார விடாதீங்க ஆண்டவரே, நான் மட்டும் சுத்தமாக போய் அங்கே ஆராதனை பண்ணுறேன், இப்படி என்னை நடத்துங்க அப்படிங்கிறாரு. இங்கே இயேசு என்ன சொல்லித்தர்றாரு? பெரிய பாவியாக இருக்கிறானா அவனை முதல்ல கூ முதல் சேரில் உட்காரவை, அவனை மனம் திரும்பு, அப்போ பரலோகத்தில் சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுக்குறார். எது நல்ல கட்டளை? இயேசு சொன்னதா தாவீது ராஜா சொன்னதா?
இயேசு சொன்னது பிரதான மிக நான் ஒரு இயேசுவோட போதனை எல்லாத்துக்கும் மேலதான போதனைகளாகத்தான் இருக்கும். அப்போ நியாய தீர்ப்புக்கு நம்ம வந்து பயப்படாமல் வாழணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம என்ன பண்ணணும்? ஆராதனையில் பாவிகளோடவும் பங்கு கொள்ளணும். பாவிகளை மனம் திரும்ப நீங்கள் வந்து பிரயாசப்படணும். பாவிகளை மனம் திரும்பணுன்னாக்கா நீங்கள் எப்படி இருக்கணும்? மனம் திரும்பியவர்களாக இருக்கணும். ஒரே வார்த்தையில் முடிஞ்சிச்சா, நீங்கள் மறுரூபமாக்கப்பட்டவர்களாக இருந்தால் மற்றவர்களை உங்களால் மறுரூபமாக்க முடியும். நீங்கள் மறுரூப மறுரூப ஒரு சரீரத்தில் தான் நீங்கள் வந்து நியாயத்தீர்ப்பில் மேலே போக போகிறீங்க. அப்போ அந்த மறுரூபம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறுரூபமாக்கப்பட வேண்டும். அப்போ மற்றவர்களை நாம் மறுரூபமாக்குவோம். ஆமேன்.